குறிப்பாக என்னுடைய அம்மா, அதற்கு அடுத்தது என்னுடைய இரண்டு சகோதரிகள், இரண்டு சகோதரர்கள். அந்த இரண்டு சகோதரர்களுடைய அண்ணாவா, இது என்னுடைய மூத்த அண்ணா. இரண்டு சகோதரர்களுடைய என்னுடைய அண்ணிகள், இரண்டு சகோதரிகளுடைய என்னுடைய மாமா, ரெண்டு பேருமே அவங்க இணைந்து என்னை இந்த அளவுக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். முதற்கண் அவர்களுக்கு இந்த மண்ணில் நிற்பதற்கு அடையாளமாக இருக்கக்கூடிய என்னுடைய குடும்பத்தை நான் மனதார நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அடுத்ததாக என்னுடைய கல்வி கொடுத்த ஆசிரியர்கள், ஆசிரியர்களை நினைவு கொள்ளவில்லை என்றால் என்னுடைய பணி நிறைவு பெறாது. ஒன்றாம் வகுப்பில் கொடுத்து அந்த ராரா ரீ ரீ என்று சொல்லக்கூடிய அந்த எழுத்தை அறிமுகப்படுத்தி, ஏன்னா என்னுடைய முதல் வகுப்பு ஆசிரியர் யாரோட பெயர் என்ன எழுத்து துவங்குதோ அதை சொல்லுவார். முதல்ல கண்ணன்னாக்கா காக்கா கீ கி கூக்கு கே கே கை கோ க கௌ அப்போ படிச்சுதான். அதனால எனக்கு வந்து சொல்லி கொடுத்தது ரா சொல்லும்போது ரா ரா ரி ரி ரு ரு ரை அந்த வரிசையில போகும். அப்படி நாக்கை பிறழ வழித்து சொல்லி கொடுத்த அந்த ஆசிரியர் முதல் கொண்டு எனக்கு 12ஆம் வகுப்பில் போதித்த என்னுடைய அருமை ஆங்கில ஆசிரியர் இங்கு வருகை தந்துள்ளார். இன்னொரு ஜுவாலஜி மாஸ்டர், அவருக்கு டிசிப்ளின் அவ்வளோ முக்கியம். இன்னைக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவரால் வர இயலவில்லை, பெங்களூரில் இருக்கிறார். அவர்களோடு அந்த கல்வியை பெற்ற அறிவு தான் கல்லூரிக்கும் மேல்நிலைக்கும் எனக்கு பயன்பட்டது. அந்த வகையில் என்னுடைய நட்புகள் ஒரு 63 பேர், 14 மாணவிகள். இந்த 63 பேர் ஏறக்குறைய ஒரு 8, 9, 10 பேருக்கு இப்போ நம்மளை விட்டு பிரிந்திருந்தாலும் இன்றும் நாங்கள் ஒரு அமைப்பாக கிளாஸ்மேட் தோழர்களாக ஒரு குரூப் வச்சுக்கிட்டு இன்றும் பல பணிகளை செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே நட்புகளுக்கு அதன் பிறகு நட்பிலே மிக சிறந்த நட்பு என்று சகோதரர்கள் மட்டுமல்ல, நாங்கள் ஒரு 3 பேர் இருக்கோம். என்னுடைய மூத்த அண்ணா லோகநாதன் ஐயா அவர்கள் ஆசிரியர். அவர் நட்பா இருந்து மாமா மச்சான் பழகி அதன் பிறகு சகோதரர்களாக மாறியவர்கள். அடுத்த அண்ணா இங்க வாழ்த்து வழங்கினார் கிருஷ்ணன், இவர் ஆசிரியர். அவர் வந்து எல்ஐசியில் டிவிஷனல் மேனேஜராக இருந்து ஓய்வு பெற்றிருக்கிறார். இவரும் என்னோட எல்லாம் ஒரே வயது குரூப். எனக்கு 2 பேர் மூத்தவர்கள். அவருடைய புத்தகம், அவருடைய நோற்று, அவருடைய கல்வி தான் எனக்கு பயன்பட்டது. அப்படிதான் என்னுடைய பொருட்கள் எல்லாம் நம்ம தம்பி புண்ணியகோட்டிக்கு பயன்பட்டது. இப்படிதான் இந்த புத்தகத்தை வாங்கறதுக்கு வசதி கிடையாது. புத்தகத்தை இவங்கெல்லாம் இலவசமாக கொடுப்பாங்க, நான் அதை இலவசமாக அவருக்கு கொடுப்பேன். அதுக்கு முன்னாடி 50% விற்கணும். அதெல்லாம் காலங்கள். ஸோ என்னுடைய கல்லூரியில் எனக்கு கிடைத்த பேராசிரியர்கள், இங்கே கூட நிறைய 2 பேராசிரியர் வர்றாருன்னு சொன்னாங்க. ரைட், இப்படிதான் கல்வி. கல்வியால் மட்டுமே தான் நாங்கள் நிற்க முடியுதே தவிர வேற எதையாலும் கிடையாது. என்னுடைய பொருளாதார சூழலே ரொம்ப பின்தங்கிய சூழல். ஸோ கல்வி மட்டுமே இந்த இடத்துலனா கல்வியை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டோம். அதனால தான் ஆசிரியர் பெருமக்கள் எங்கே போனாலும் உங்களை நம்பி வந்திருக்கக்கூடிய குழந்தைகள் வாழ்க்கையில் முன்னேறணும், உங்கள் பெயரை சொன்னாக்கா அந்த கல்வியை சிறப்பாக கொடுத்து விடுங்கள் என்று சொல்லியிருக்கிறேன். இந்த மாவட்டம் பல நிலையில் வந்ததாலும் கூட இந்த மாவட்டத்தில் நான் வரும்போது நிறைய பயத்தை உருவாக்கிது. எங்கள் டைரக்டர் முதல் கொண்டு, இது ஒரு மோசமான மாவட்டம், உங்களை நம்பி அனுப்புகிறோம். அப்போது இயக்குனர் ஐயா கூட தான் சொன்னார், உங்களை நம்பி அனுப்புகிறோம் ரவிச்சந்திரன், உங்களால் சமாளிக்க முடியும், பார்த்துங்க அப்படின்னு தான் சொல்லி அனுப்பிச்சாரு முன்னாள் இயக்குனர் அறிவொளி சார் அவர்கள். வந்த பிறகு நான் வரும்போது கூட யாருக்குமே சொல்லலை. நட்பு வட்டாரத்தில் கூட நான் பெரும்பாலும் இன்னைக்கு வந்து ஜாயின் பண்ணணும்னு சொல்ல, ஆனால் நிறைய பேர் வருகை தந்து என்னை சிறப்பு செய்தார்கள். அதே போல தான் இப்பொழுதும் நான் இந்த குறுகிய காலங்களில் உங்கள் மனதிலெல்லாம் இடம் பெற்றிருக்கிறது என்றால் அதற்கு எனக்கு உறுதுணையாக தான் அந்த கல்வி மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது. பெற்ற அனுபவங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய சூழலில் தான் நம்ம எல்லாரும் இருக்கோம். நிறைய அனுபவங்கள் உங்களிடந்தும் நான் பெற்றுக்கொண்டேன், என்னிடந்தும் சிலதை பெற்றிருப்பீர்கள். அதற்காக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை வடிவமைத்தவர்களில், என்னுடைய ஆசிரியர்களில் நான் பணிக்கு சேர்ந்த பிறகு என்னை மிக சிறப்பாக வழிநடத்தவர்கள் பிலோமநாதன்ற ஒரு தலைமை ஆசிரியர். மானாம்பதியில் நான் ஒரு 14 ஆண்டுகள் ஒரே பள்ளியில் பண்ணிட்டு அப்போ தலைமை ஆசிரியர் வந்து IMS ஆகி ரிட்டையர்ட் ஆனார் சார். அவர் ஒரு பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர். முடிச்ச உடனே அவர் அங்கே போயிட்டார் சார், பிரெஞ்சுக்கு போயிட்டார் பாண்டிச்சேரியிலேருந்து. அதன் பிறகு என்னுடைய அடுத்த நிலையில் என்னுடைய தலைமை ஆசிரியர் என்று சொன்னால் நான் எப்பவும் அண்ணான்னு தான் சொல்லுவேன். என்னுடைய தலைமை ஆசிரியர் புருஷோத்தமன் ஐயா அவர்கள் கிளம்பிட்டார். ஸோ அவரெல்லாம் இப்போ நான் தலைமை ஆசிரியர், தலைமை அண்ணா தம்பி தான், இது மாதிரி தான் இருக்கும். அதனால தான் இந்த அண்ணன் தம்பி என்ற உறவு ஒரு பிரிக்க முடியாத உறவாக மாறிக்கொண்டு இருக்கிறது. எனவே வருகை தந்து சிறப்பித்த இயக்குனர் ஐயா அவர்களுக்கும் இணை இயக்குநர்களுக்கும் என்னுடைய முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் மாவட்ட கல்வி அலுவலருக்கும் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதே நேரத்தில் என்னை வடிவமைத்ததில் மிக சிறப்பான பங்கு வகித்த சங்கங்கள். நான் பணியில சேரத்துக்கு முன்னாடியே ஜாக்டோ ஜியோ போராட்டத்துல என்னுடைய மாமா ஆசிரியர்ன்றதுனால அவரோட சேர்ந்து செல்வராஜ்ன்ற ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர் எங்களால் அந்த டியூஷன் நடத்த நாங்களும் ஆசிரியர், அதில் கொடி பிடித்தவர்கள். அப்பவே பணியில் சேர்ந்த பிறகு பேனா பழனிசாமி அண்ணா அவர்கள் உருவாக்கிய அந்த பட்டதாரி ஆசிரியர் கழகம், அதன் பிறகு மயில்சாமி ஐயா உருவாக்கிய அந்த இயக்கங்கள், அதை தொடர்ந்து அதுக்கப்புறம் காலகட்டங்கள் மாறி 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 அப்படியே படையெடுத்துல அந்த இயக்கத்தில் மயில்சாமி ஐயா இருக்கும்போது இயக்கத்தில் என்னோட முன்னோடியாக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் என்னுடைய ஆருயிர் அண்ணா நடராஜன் ஐயா அவர்கள். இயக்கம்னா அவர்கிட்ட தான் கற்றுக்கணும் அந்த பேச்சு. நாங்களாம் கொஞ்சம் சாஃப்டான ஆட்கள், அவர் டெரர் அந்த மாதிரி. அதுதான் அந்த இயக்கங்கள் என்னை பக்குவப்படுத்தியது. அந்த வகையிலே அருமையான மாவட்டத்தில் உள்ள தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் இயக்கங்கள் எனக்கு அருமையா ஒத்துழைப்பு கொடுத்துருக்கீங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக பத்திரிகை துறை நண்பர்கள். நான் பத்திரிகை நண்பர்னா கொஞ்சம் பயந்த துவக்கத்திலாம் அவ்வளோ நட்பு, அவ்வளோ அரவணைப்பு. ஆக எது நல்லது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இது சரின்னா கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணிடுவாங்க, தப்புன்னா தப்பை கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஐயா இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்குது, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுருவாங்க. நானும் அவருக்கு உரிய பதிலை சரியாக சொல்லிவிடுவேன். ஸோ நம்முடைய மாவட்டம் அதிகமாக வளர்ச்சி பெறுவதற்கு உங்களுடைய அந்த நிகழ்வுகள் பத்திரிகையிலும் சரி, ஃபோன்ல இருந்தாலும் சரி, இது நடந்திருக்குதுன்றது. பள்ளியை சரியாக நடத்துவதற்கு, பள்ளியில் உள்ள குறைபாடுகள் நீக்குவதற்கு நீங்கள் ரொம்ப உறுதுணையாக இருந்தீர்கள். அது மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தது. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் தனிப்பட்ட முறையில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வருகை தந்துள்ள நண்பர்கள், வருகை தந்துள்ள உறவினர்கள், வருகை தந்துள்ள தலைமை ஆசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் பெருமக்கள், வருகை தந்துள்ள ஆசிரியர் இயக்கங்கள் அனைவருக்கும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அனைத்து மேடையில் இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்வை சரியான முறையில் நிகழ்த்துவதற்கு உரிய நபராக நான் இருவரைத்தான் தேர்ந்தெடுத்தேன். ஒன்று, என்னுடைய எப்பொழுதுமே என்னோட பணியாற்றி என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிற அண்ணன் நடராஜன் ஐயா அவர்கள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் அருமை சகோதரர் தாஸ் அவர்கள். தாஸ் எல்லாம் அதை மிரண்டு போயிருக்கும் ஒரு சில நேரத்துலாம் சில பேச்சுகள் எல்லாம் கேட்டு. அந்த அளவுக்கு இதை ஒருங்கிணைத்து கொடுத்த இருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
தலைமை ஆசிரியர் சங்கமாக இருக்கட்டும், இப்போ முதுகலை ஆசிரியர் சங்கமாக இருக்கட்டும், இங்க நிறைய சங்கங்கள்ங்க. எப்படி பத்திரிகை துறை நிறைய இருக்குதோ அது மாதிரி சங்கங்களும் நிறைய இருக்கும். அந்த வகையில் அனைத்தையும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தமைக்கும், இனிவரும் காலங்களில் கல்வி சார்ந்த எந்த நிகழ்வாக இருந்தாலும் அழைத்தால் கேட்டால் உதவுவதற்கோ உறுதுணையாக இருப்பதற்கோ தயாராக இருக்கிறேன் என்ற அன்பு வேண்டுகோளை வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அனைவருக்குமே ஒரு சிறந்த உணவு இருக்கிறது. தேவையான அளவுக்கு இப்போ அவர் பாட்டு வட்டாரு, ரைட்டு. தேவையான அளவுக்கு நிறைய இருக்கு. நிறையவே நம்ம எதிர்பார்த்தோம். சில சூழல்ல கடைசி கட்டத்தில் நான் நிறைய பேருக்கு என்ன பண்ண முடியல, மெசேஜ் கூட போட முடியல. வெறும் வாட்ஸ்அப் மெசேஜ் தான் அப்படி போயிட்டு இருந்து. அதனால வருகை தந்த அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய எண்ணங்களுக்கு, உங்களுடைய எண்ணங்கள் தான், எண்ணங்களுக்கு நான் நன்றி உடையவனாக இருப்பேன். வருகை தந்தமைக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.